வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வளிமண்டலவியல் திணைக்களத்தால் விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை நீக்கம். கண்டி மற்றும் நுவர்லியாவிலும் பலத்த மழைக்கு வாய்ப்பு. முல்லைத்தீவு நாயாறு பாலம் உடைப்பால் போக்குவரத்து முற்றாக பாதிப்பு. களனிகங்கை ஆற்றுப்படுகையில் அபாயகரமான வெள்ள நிலைமை. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கியது. ரத்தோட்டையில் சிக்கியிருந்த நானூறு பேர் மீட்பு. நிவாரண உதவிக்கு நிதி வழங்க புதிய இணையதளம். ஐந்து கடற்படை வீரர்களும் சடலமாக மீட்பு. பேரிடரின் பின்னர் தொடரவுள்ள ஆபத்து. மக்களுக்கு சுகாதாரத்துறையின் முக்கிய அறிவித்தல். எந்த நீர்த்தேக்கமும் அபாய நிலையில் இல்லை, ஆனால் மண் சரிவு அபாயம் குறைவடையவில்லை. விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நிலவிய மோசமான வானிலை காரணமாக நிறுத்தப்பட்ட பொது போக்குவரத்து சேவை இயல்பு நிலைக்கு திரும்பியது. கண்டி யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதி வழமைக்கு. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை நீக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. தாழமுக்கமானது காங்கேசந்துறையிலிருந்து சுமார் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வடகிழக்கே வடக்கு அகலாங்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்திற்கு கிழக்கு நெட்டாங்கு எண்பது புள்ளி ஐந்திற்கு அருகில் மையம் கொண்டுள்ளது. இந்த அமைப்பு தொடர்ந்து நாட்டிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் வலுவிழந்து வருகிறது. இது குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை வடக்கு மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. முல்லைத்தீவு நாயாறு பிரதான பாலம் வெள்ளப்பெருக்கு காரணமாக முழுமையாக உடைந்துள்ளதோடு போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பாலம் உடைந்ததன் காரணமாக முல்லைத்தீவிலிருந்து மணலாறு பகுதிக்கு, முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலைக்கு, முல்லைத்தீவிலிருந்து கொக்கிலாய் பகுதிக்குமான போக்குவரத்து நடவடிக்கைகள் அனைத்தும் ஸ்தம்பித்துள்ளதாக அந்த நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதனால் கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், கர்நாடகேணி, திருகோணமலை பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அத்துடன் வட்டுவாகல் பாலம் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் இப்பாதை முற்றிலும் முடக்கப்பட்டுள்ளது. எனவே விசுவமடு புதுக்குடியிருப்பு பகுதிகளிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணம் செய்பவர்கள் மாற்று வழியாக கேப்பாப்பிளவு வீதியை பயன்படுத்துமாறு பேரிடர் மேலாண்மை மையம் கேட்டுக்கொண்டுள்ளது. கேப்பாப்பிளவு வீதியில் கனரக வாகனங்கள் செல்ல முடியாதுள்ளதுடன் மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட இலகு வாகனங்கள் பயணம் செய்யலாம் எனவும், ஆகையால் தயவு செய்து கேப்பாப்பிளவு வீதியை பயன்படுத்துமாறும் பேரிடர் மேலாண்மை மையம் மேலும் தெரிவித்துள்ளது. களனிகங்கை ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் ஹங்வெல்ல மற்றும் அதனை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் தற்போது உச்ச வெள்ள நிலைமை காணப்படுகிறது. ஹங்வெல்ல அளவீட்டு நிலையத்தில் நீர்மட்டம் ஒன்பது புள்ளி எழுபத்தி எட்டு மீட்டர் என பதிவாகியுள்ளதுடன் இது ஏறக்குறைய ஒரு பெரும் வெள்ள நிலைமை என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களனிகங்கை ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்வள முகாமைத்துவ பணிப்பாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாகலகம் வீதியிலுள்ள அளவீடு எட்டு புள்ளி முப்பத்தி ஐந்து அடியாக காணப்படுவதுடன் இது அண்மைய வரலாற்றில் பதிவான அதிகபட்ச நீர்மட்டம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நீர்மட்டம் அதே மட்டத்தில் காணப்படுவதாகவும் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கவில்லை என்று தெரிவித்த அவர், களனி விகாரைக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ள அணையானது தற்போது திட்டமிடப்பட்ட நீர்மட்டத்தின் அதிகபட்ச உச்ச அளவை அடைந்துள்ளதுடன் எதிர்காலத்தில் ஏதாவது ஆபத்து ஏற்படின் உடனடியாக அறிவிக்க எதிர்பார்ப்பதால் வெள்ள அணைக்கு அருகில் வசிக்கும் அனைவரும் அந்த அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி மூதூர் பகுதி வெள்ளத்தால் மூழ்கியுள்ளது. மாவிலாறு அணைக்கட்டு உடைப்படுத்தமை காரணமாக இவ்வாறு அந்த வீதி வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. அப்பகுதியில் தொடர்ந்து நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் மீட்பு பணிகள் அங்கே வான்வழி ஊடாகவே இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் வெள்ளத்தால் கந்தலாய் வீதியின் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மாவிலாறு அணைக்கட்டு உடைந்ததன் காரணமாக அனர்த்தத்திற்குள்ளான முன்னூற்றி ஒன்பது பேர் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். அதிக மழை வீழ்ச்சி காரணமாக நிரம்பி வழிந்த திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டின் ஒரு பகுதி நேற்று உடைந்ததால் அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதன்படி இன்று காலை வரை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூற்றி ஒன்பது பேர் மூதூர் பிரதேசத்திலிருந்து பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மூதூர் கல்கந்த விகாரை வளாகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். கடற்படைக்கு சொந்தமான படகுடன் கடலோர ரோந்து படகு என்பன மூதூர் பிரதேசத்தை அண்மித்த கடல் பகுதியில் அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளுக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த மனிதாபிமான உதவி மற்றும் அனர்த்த நிவாரண நடவடிக்கையை கடற்படையினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். நாளை முதல் வெள்ள நீர்மட்டம் குறைவடைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அஜித் குணசேகர தெரிவித்தார். பிரதான ஆறுகளின் நீர்மட்டம் மற்றும் நாடளாவிய ரீதியில் வெள்ள நிலைமை குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அத்தனகல ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக கம்பஹா நகர் முழுவதும் நீரில் மூழ்கியுள்ளது. இன்று மாலை அளவில் கம்பஹாவில் தாழ்நில பகுதிகள் தவிர்ந்த ஏனைய பகுதிகள் பெரும்பாலும் வெள்ள நீர் வழிந்தோடக்கூடிய வாய்ப்புள்ளது. மகா ஓயா நீர்மட்டம் உயர்வடைந்ததன் காரணமாக கிரியுள்ள நகரிலேயே அதிகளவான பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. அங்கு வெள்ள நீர்மட்டம் சற்று குறைவடைந்துள்ளது. இன்று காலை கிரியுள்ள நகரில் வெள்ளம் முற்றாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அந்த பிரதேசத்திற்கு கீழுள்ள படல்கம மற்றும் கட்டான போன்ற பிரதேசங்களுக்கு சிறிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படக்கூடும். மக்களின் இயல்பு வாழ்க்கை நிலைமை தற்போதுள்ளதை விட மோசமடையக்கூடிய அளவில் அதிக பாதிப்புகள் இருக்காது.
கங்கையின் நீர்மட்டம் களுத்துறை பிரதேசத்தில் குறிப்பிட்ட அளவில் அதிகரித்துள்ளது. இரத்தினபுரியில் வெள்ள நீர்மட்டம் குறைவடையும். தெதுருஓயா நீர்த்தேக்கத்தில் தற்போது செக்கனுக்கு ஒரு லட்சம் கன அடி என்றவாறு வான் பாய்கிறது. அதனை கட்டுப்படுத்தி இன்று காலை வான் பாயும் அளவை குறைக்க முடியும். சிலாபம் மாவட்ட வைத்தியசாலையும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இன்று அங்கும் வெள்ள நீர் வழிந்தோடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பிரதான நீர்த்தேக்கங்களிலும் வான் பாய்கின்றமையால் மல்வத்து ஓயாவை அண்மித்து அனுராதபுரம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அங்கு இன்றும் வெள்ள நிலைமை அவ்வாறே காணப்படும். இன்று காலை முழுமையாக வெள்ளம் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் செக்கனுக்கு ஒரு லட்சம் கன அடி என்றவாறு கலாஓயாவுக்கு வான் பாய்கிறது. தற்போது செக்கனுக்கு அறுபதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நெலுவாங்குளம் மற்றும் கலாஓயா நொச்சியாகம பிரதேசம் முழுமையாக நீரில் மூழ்கியிருந்தது. தற்போது அந்த நிலைமையும் குறைவடைந்து வருகிறது. நிலச்சரிவு காரணமாக சிக்கி தவித்த ரத்தோட்டாவில் உள்ள நாகலா மற்றும் இங்குராவத்தையை சேர்ந்த நானூறு பேரை மீட்கும் நடவடிக்கை வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் ஹேமந்த தெரிவித்தார். இதேவேளை தற்போது நாட்டில் உள்ள சகல இடங்களிலும் மண் ஈரப்பதமாக இருப்பதால் சில சமயங்களில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மக்கள் வீடுகளுக்கு திரும்பிச் செல்லும் போது இது குறித்து கவனம் செலுத்துவது அவசியமாகும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி சுண்டிக்குளம் பகுதியில் காணாமல் போன ஐந்து கடற்படை வீரர்களும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். நீரோடையை விரிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த துயர சம்பவம் ஏற்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண நடவடிக்கைகளுக்காக நிதி உதவி வழங்குவதை இலகுபடுத்தும் வகையில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உத்தியோகபூர்வ இணையதளம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு ஸ்டாண்ட் வித் ஸ்ரீலங்கா என பெயரிடப்பட்டுள்ளது. அதன் இணையதள முகவரி H T T P S slash donate dot G O V dot L K ஆகும். உலகளாவிய சமூகம், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பிரஜைகள் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளுக்கு நிதி உதவியை வழங்க முடியும். குறித்த உத்தியோகபூர்வ இணையதளத்தில் அனைத்து நிதி பங்களிப்புகளையும் பாதுகாப்பாகவும் வெளிப்படை தன்மையுடனும் செலுத்துவதற்கான வழிமுறைகள் உள்ளன. அத்துடன் அனைத்து நிதி பங்களிப்புகள் குறித்து சரியான தகவல்களும் கணக்கு விவரங்களும் இந்த இணையதளத்தில் உள்ளிடப்பட்டுள்ளன. இந்த நிதி பங்களிப்புகளில் நூறு சதவீதமானவை பின்வரும் அரசாங்கத்தின் அவசர நிவாரண நடவடிக்கைகளுக்கு நேரடியாக பயன்படுத்தப்படும் என அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உள்ள மக்கள் குடிநீரை பயன்படுத்துவதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளில் உள்ள கிணற்று நீரை பருகுவதை தவிர்க்குமாறு சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்துள்ளார். அத்துடன் வயிற்றுப்போக்கு போன்ற நிலைமைகள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதால் இயலுமானவரை கொதித்தாரிய நீரையே அருந்துமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
மேலும் கருத்து தெரிவித்த செயலாளர் சிறிய குழந்தைகளுக்கும் கொதித்தாரிய நீரை மட்டுமே குடிப்பதற்கு வழங்குமாறும் குறிப்பிட்டார். தற்போதுள்ள அனர்த்த நிலை காரணமாக வீடுகளை சுற்றிலும் நுளம்புகள் பெருகும் இடங்கள் இருக்க வாய்ப்புள்ளதால் வீடுகளை சுத்தம் செய்யும் போது நுளம்புகள் பெருகும் இடங்களை அழித்தொழிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். அவ்வாறு செய்யாவிட்டால் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் பரவும் அபாயம் அதிகம் இருப்பதாகவும் சமில் முத்துக்குட மேலும் தெரிவித்தார். இதேவேளை பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பேரிடருக்கு பின்னர் தொற்று நோய், எலிக்காய்ச்சல் என்பன விரைவாக பரவுவதால் மக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும். பேரிடருக்கு பிந்தைய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் நோய் தொற்றை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெற்றுக்கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கிறோம். நாடு முழுவதும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்களுக்கான சேவையை வழங்க தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த வாரம் நிலவிய மோசமான காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்த பொது போக்குவரத்து சேவை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. கொழும்பு யாழ்ப்பாணம் பேருந்து போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர வீதி, பிரதான வீதி, புத்தளம் வீதி மற்றும் களனிவழி ஆகிய புகையிரத வீதிகளின் புகையிரத சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. அலுவலக புகையிரத சேவைகள் அதிகளவில் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. வடக்கு புகையிரத வீதி மற்றும் மலையக புகையிரத வீதி மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதால் அப்பகுதிகளுக்கான புகையிரத சேவைகள் மீள ஆரம்பிப்பது தாமதமாகும் என புகையிரத திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நிலவிய மோசமான காலநிலையால் கடந்த வாரம் பொது போக்குவரத்து சேவை முழுமையாக ஸ்தம்பிதமடைந்திருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரதான வீதிகள் வெள்ள நீரில் மூழ்கியமை, பாலம் உடைந்தமை உள்ளிட்ட காரணிகளால் பேருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வீழ்ச்சி குறைவான மட்டத்தில் பதிவாகியதை தொடர்ந்து பொது போக்குவரத்து சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு ஆகிய அனர்த்தங்களினால் மலையகத்துக்கான புகையிரத சேவை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மலையக புகையிரத வீதிகள் மற்றும் சமிக்ஞை கருவிகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதால் மலையகத்துக்கான புகையிரத சேவையை மீள ஆரம்பிப்பதை உறுதியாக குறிப்பிட முடியாது. தேசிய கட்டட ஆய்வு நிறுவனத்தின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புகையிரத திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு புகையிரத பாதை வெள்ளத்தில் மூழ்கியதை தொடர்ந்து பொலனறுவை, மன்னம்பிட்டிய ஆகிய பகுதிகளில் புகையிரத பாதைகள் சேதமடைந்துள்ளதால் வடக்கு புகையிரத சேவையை ஆரம்பிப்பதிலும் கிழக்குக்கான புகையிரத சேவையை ஆரம்பிப்பதிலும் தாமதம் ஏற்படும் என புகையிரத திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கரையோர புகையிரத பாதையில் பாரிய பாதிப்பு ஏற்படாத காரணத்தால் கரையோரத்திற்கான புகையிரத சேவை வழமையாக நேர அட்டவணைக்கு அமைய இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதி போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
பொது பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு பெரும்பாலான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியதன் பின்னரே மின்சாரம் விநியோகிக்கப்படும். மின் இணைப்பின் போது வைத்தியசாலைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் நொயல் பிரியந்த தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மின் விநியோக கட்டமைப்பு முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மலையகத்தில் மண் சரிவு அனர்த்தம் தீவிரமடைந்துள்ளதால் அங்கு மின் விநியோக கட்டமைப்பு மற்றும் மின் உற்பத்தி மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மலையகத்திற்கான மின் விநியோக சேவைகளை மீள ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பினையும் சேவையாளர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக் கொண்டுதான் சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். தற்போதைய நெருக்கடியான நிலையில் தேசிய மின் கட்டமைப்புக்கு ஐநூற்றி நாற்பது ஜிகாவோட்டாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, மகியங்கனை மற்றும் வவுணதீவு ஆகிய பகுதிகளுக்கு மாற்று வழிமுறைகளூடாக மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது அல்லது செயலிழக்கப்பட்டுள்ளது. மின் விநியோக இணைப்பின் போது வைத்தியசாலைகளுக்கு தற்போது முன்னுரிமை வழங்கப்படுகிறது. பொது பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு பெரும்பாலான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியதன் பின்னரே மின்சாரம் விநியோகிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தற்போது எழுபத்தி இரண்டு சதவீதம் அளவில் மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். பேரிடருக்கு மத்தியில் நோயாளர்கள் பாதிக்கப்பட்டோருக்கான சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு சிரமமாக உள்ளதாகவும் நாட்டிலுள்ள அரச வைத்தியசாலைகள் கடும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்தோடு நுவரெலியா வைத்தியசாலை உள்ளிட்ட அம்மாவட்டங்களில் உள்ள ஏனைய ஆதார வைத்தியசாலைகளையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தியர் மேலும் தெரிவிக்கையில், பேரிடருக்கு மத்தியில் நோயாளிகளுக்கான சிகிச்சை சேவைகளை வழங்க சிரமமாக உள்ளதுடன் வைத்தியசாலை கட்டமைப்பு கடும் நெருக்கடிக்கு மத்தியில் செயல்படுகிறது. கண்டி, பதுளை, நுவரெலியா, மாத்தளை, புத்தளம் மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களில் அதிகளவில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. விசேடமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை சேவைகளை வழங்குவதில் சிக்கல்கள் எழுந்துள்ளன. பேரிடரின் பின்னர் காயமடைந்தோர், பாதிக்கப்பட்டோர் மற்றும் தொற்று நோயாளிகளுக்கு சுகாதார சேவை இன்றியமையாததொன்றாகும். உயிர் பாதுகாப்பு மீட்பு நடவடிக்கைக்கு பின்னர் வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளிகளுக்கு அவசியமான வசதிகளை வழங்குவது அவசியம். கண்டி, நாவலப்பிட்டி, கம்பஹா, பேராதனிய, பதுளை, நுவரெலியா, கம்பளை, சிலாபம், மகியங்கனை, அனுராதபுரம் ஆகிய பல வைத்தியசாலைகள் நெருக்கடிக்கு மத்தியில் சேவைகளை வழங்குகின்றன. குறிப்பாக மகியங்கனை வைத்தியசாலையில் சிகிச்சை சேவைகள் ஸ்தம்பித்துள்ளன. அத்தியாவசிய சேவைகள் மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அந்த வைத்தியசாலையில் இருந்த நோயாளர்கள் பிபில வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். நுவரெலியா வைத்தியசாலை மற்றும் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ஏனைய ஆதார வைத்தியசாலைகளையும் தொடர்பு கொள்ள முடியாமல் உள்ளது.
வைத்தியர்கள் முதற்கொண்ட சுகாதார குழு நுவரெலியாவின் பின்தங்கிய பகுதி சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை அளித்துள்ளனர். நோயாளர்கள், வைத்திய ஊழியர்கள் மற்றும் வைத்தியசாலைக்கு அருகிலிருந்த மக்கள் என சுமார் ஐநூறு பேர் வெள்ளம் காரணமாக சிலாபம் வைத்தியசாலையினுள் சிக்கியுள்ளனர். அந்த வைத்தியசாலையின் சிறுவர் நோயாளர் அறையில் பிள்ளைகள், தாய்மார்கள் என ஐம்பதுக்கு மேற்பட்டோர் உள்ளனர். அவர்களை புத்தளம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என்றார். வெல்லம்பிட்டி மெஹொட கொலன்னாவ பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்டு கொண்டு வந்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பலர் வெள்ள நீரில் சிக்கி தவித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. களனி நதியின் நீர்மட்டம் திடீரென உயர்ந்ததால் வெல்லம்பிட்டி பகுதி பெரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இதனால் இரண்டு சிறிய குழந்தைகள், ஒரு பெண், மேலும் ஐந்து முதல் ஆறு ஆண்கள் உள்ளிட்ட பலர் தங்கள் வீடுகளில் சிக்கிக் கொண்டனர். இந்த நிலையில் அங்கு இருந்த ஒரே படகின் உதவியுடன் அவர்கள் பாதுகாப்பான கரைக்கு வர முயன்ற போது படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. மிகுந்த நீர் அழுத்தத்தால் படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. படகில் இருந்த இரண்டு சிறு குழந்தைகள் உயிருடன் மீட்கப்பட்டதோடு ஆண்கள் நீரில் போராடியதாக கூறப்படுகிறது. உகந்த படகு வசதி இருந்தாலும் இந்த விபத்தை தவிர்க்க முடிந்திருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மெஹோட கொலன்னா பகுதி தற்போது கடுமையான வெள்ள நிலைக்குள் உள்ளது. நேற்று இருபத்தி நான்கு வயது இளைஞர் ஒருவர் வெள்ள நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவமும் அதே பகுதியில் பதிவாகியுள்ளது. வெள்ளம் மற்றும் அனர்த்த நிலைகள் காரணமாக குழந்தைகளிடையே தொற்று நோய்கள் பரவுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக குழந்தைகள் நோயியல் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இவ்வாறான குளிரான காலநிலையுடன் வயிற்றுப்போக்கு, குடற்காய்ச்சல், எலிக்காய்ச்சல் மற்றும் இன்ஃபுளுவன்சா உள்ளிட்ட நோய்கள் அதிகரிக்கும் போக்கு காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். வெள்ள நிலைமை தணிந்த பின்னர் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா போன்ற நோய்கள் தலைதூக்கும் அபாயம் உள்ளதாகவும் வைத்தியர் சுட்டிக்காட்டினார். முகாம் ஒன்றில் இருந்தாலும் சுத்தமான உணவையும் தண்ணீரையும் வழங்க முடிந்தால் அதுவே பெரிய விடயம். அசுத்தமான தண்ணீரால் உயிரிழப்பு கூட ஏற்படலாம். நாம் தானம் கொடுத்தாலும் சுத்தமாகத்தானே கொடுக்கிறோம். இந்த நாட்களில் ஈக்கள் அதிகரித்துள்ளதால் உணவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதன் மூலம் இந்த நிலையை தணிக்க முடியும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் வீட்டில் ஜீவனி, வறுத்த அரிசி கஞ்சி, எலுமிச்சை, தோடை, நாரந்தை, மாதுளை, வாழைப்பழங்கள், இளநீர், யோகட் போன்ற உணவுகள் நல்லது. முகாம்களில் உள்ள பிள்ளைகளுக்கு தடுப்பூசி போடாதவர்கள் இருந்தால் அது மற்றவர்களுக்கு மிக விரைவாக பரவலாம். சின்னம்மை, கக்குவான், இருமல் போன்ற நோய்கள் பரவுகின்றன. அரசாங்கத்தால் வழங்கப்படும் தடுப்பூசிகளை பெற்றிருந்தால் பல நோய்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். எந்த ஒரு விடயத்தையும் எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம். எதற்கும் பயப்பட வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா, கனகராயன்குளம், கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி தளையசிங்கம் மகேந்திரம் அவர்கள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வவுனியாவில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி ஸ்கந்தபுரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி அம்பலவாணர் தங்கமணி அவர்கள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கரவெட்டி கரணவாய் மூத்த விநாயகர் கோவிலடியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஜூரிச் ஆர்காவ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி பகீரதன் அவர்கள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ஹாஸ்ட்ரோப் ராக்ஷல் ரோஸ்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு வேதாரண்யம் ராஜகுமார் அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.